Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். சங்கீதம் 138வது அதிகாரம் 7வது வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். மகனே மகளே, இன்னைக்கு ஏசப்பா எனக்கு உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, எனக்கு பிரச்சனை வந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஏன்னா என் கர்த்தர் என் கூட இருக்காரு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாருங்க. ஏசப்பா நம்ம கொடுக்குறாரா? 100% ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காரு. ஏன்னா ஏசப்பா உயிர் தெழுந்த பிறகு சொன்ன முதல் வார்த்தையை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்டிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்ட்டு. அப்போ ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காராமா? ஆனால் நம்ம ஏசப்பா கூட இருக்கிறோமா? நான் ஒரு பம்படம் பார்த்துன்னு இருந்தேன். அதில் தாவீது பார்த்தீங்கன்னா கோலியாத்தை பீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சவுல் கிட்ட சொல்றாரு. அதுக்கு நீ இந்த கேடகத்தை வச்சுக்கப்பான்னு சொல்லி சவுல் சொல்றாரு. வேண்டாம், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் போயிட்டு கோலியாத்தை ஜெயிச்சிடும் சொல்லி தாவீது சொல்றாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, போராட்டம் வருது, பாடல் வருது. நம்ம என்ன பண்றோம்? ஏசப்பா நம்ம கூட இருக்கிறத மறந்து போயிருங்க. நிறைய மனுஷங்க கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறோம். ஏசப்பா சொல்றாரு, மகனே மகளே, நான் உன் கூட தான் இருக்கேன், உனக்கு துன்பத்தின் நடுவில் நான் உன்னை உயிர்ப்பிக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துறேன், நான் உன் கூட இருக்கலாம், நீ ஏன் மறந்து மனுஷங்களுக்கு நாடி போயிருக்கேன், நான் உன் கூட தானே இருக்கேன், ஜெபம் பண்ணு, வேதம் வாசி, உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு முயற்சி எடு, உனக்கு ஒரு அற்புதத்தை ஒரு வாய்ப்பை நான் உனக்கு தரப்போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கீங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, நான் உன் கூட தான் இருக்க மகனே மகளே, விசுவாசமா இருன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. துன்பத்தின் நடுவில் நீங்க போனாலும் அவர் உங்களை உயிர்ப்பிப்பாரு. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமென் போட்டுக்கோங்க. இதே போல வாழ்க்கையில வசனங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.